வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆதரவு. முச்சக்கர வண்டியும் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதி விபத்து, மூவர் காயம். வலிகாமம் வடக்கிலுள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி போராட்டம். ஏர் இந்தியா விமான முன்பதிவுகளில் கடும் வீழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து மேற்கொண்ட புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் தங்கள் முழு ஆதரவை தெரிவித்துள்ளார்கள். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். பிரதமருக்கும் இலங்கைக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பணிப்பாளர் தகாபூமி கடோனா மற்றும் அதன் ஏனைய பிரதிநிதிகளுக்கு இடையே நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்காக ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் பாடசாலை கல்வியில் எதிர்வரும் ஆண்டிற்கான புதிய மறுசீரமைப்பை செயல்படுத்துவது சம்பந்தப்பட்ட சவால்கள் உள்ளிட்டவற்றை பிரதமர் ஆசிய அபிவிருத்தி வங்கி பிரதிநிதிகளுக்கு விளக்கியுள்ளார். இந்த நிலையில் புதிய கல்வி சீர்திருத்தங்களில் ஆசிய அபிவிருத்தி வங்கி திருப்தி அடைந்துள்ளதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முச்சக்கர வண்டியும் பாரவூர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். தம்புள்ளை கண்டி பிரதான வீதியின் ஐம்பத்தி எட்டாவது மைல்கல் அருகே குறித்த விபத்து இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அனுராதபுரத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி கண்டியிலிருந்து தம்புள்ளை நோக்கி பயணித்த பாரவூர்தியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் காயமடைந்ததுடன் சிகிச்சைக்காக தம்புள்ளை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் இரண்டு வயது குழந்தையும் உள்ளடங்குவதாகவும் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சியின் கீழ் எந்தவொரு காணிகளும் விடுவிக்கப்படவில்லை என யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் உள்ள பூர்வீக காணி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். அத்துடன் சர்வதேச விமான நிலையத்திற்கான காணி விஸ்தரிப்பு என்ற பெயரில் காணி அபகரிப்பு நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரியே போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. மயிலிட்டி சந்தியில் காணி உரிமையாளர்களால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட இந்த அமைதி வழி போராட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு பலர் பங்கேற்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தை அடுத்து உள்நாட்டு மற்றும் சர்வதேச வழித்தடங்களில் தமது பயண அனுமதிச் சீட்டு முன்பதிவு சுமார் இருபது சதவீதத்தினால் குறைந்துள்ளதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி உள்நாட்டு வழித்தடங்களில் ஏர் இந்தியா விமான அனுமதி பயணச்சீட்டு முன்பதிவு பத்து முதல் பன்னிரண்டு சதவீதம் வரையும், சர்வதேச வழித்தடங்களில் ஏர் இந்தியா விமான அனுமதி பயணச்சீட்டு முன்பதிவு பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு சதவீதம் வரையும் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஏர் இந்தியா விமான பயண கட்டணம் எட்டு முதல் பதினைஞ்சு சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அத்துடன் குறித்த விமான பயணச்சீட்டுகளை ரத்து செய்வதும் பதினஞ்சு முதல் பதினெட்டு சதவீதம் வரை அதிகரித்துள்ளதாக ஏர் இந்தியா விமான சேவைகள் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.